Radhe Krishna, Radhe Krishna. Radha Kalyana மண்டலியோட Gandhi Nagar 13வது வருஷம் ராதா கல்யாண மகோத்சவம் வெகு சிறப்பாக பகவானோட ஆசீர்வாதத்தாலையும் உங்களுடைய ஒத்துழைப்பினாலும் கைங்கரியத்தினாலும் இந்த ஏசி ஹாலில் இந்த மாதிரி ஒரு பாகவதர் கிடச்சி எல்லாம் வந்து நடத்தி கொடுக்கறதுக்கு எல்லாருக்கும் மண்டலி சார்பாக முதல்ல உங்களுக்கு ஒரு நமஸ்காரத்தையும் பெரியவாளுக்கு ஆசீர்வாதத்தையும் சின்னவாளுக்கு ஆசீர்வாதத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி அடுத்தடுத்து வரும் நிகழ்ச்சியிலையும் எல்லாரும் வந்திருந்து கலந்துட்டு சிறப்பித்து தரணும். உங்களுக்கு தகவல் தெரிஞ்சதை உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லி அவாளையும் எல்லாரையும் கூட்டின்னு வந்து அவங்களும் இந்த சேமத்தில் கலந்துட்டா உங்களுக்கு தான் அதனுடைய பலன் கிடைக்கும். நாங்கள் இங்கே இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களோட நம்பர்லாம் எங்கள்கிட்ட இருக்குது, எல்லாருக்கும் SMS சொல்லியிருக்கோம், பத்திரிக்கை கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒரு 10 10 பேர் அப்படி கூட்டிகிட்டு வந்தால் இந்த ஹால் போகாமல் பக்கத்து ஹால், பக்கத்து மண்டபம், இல்லைன்னா கோட்டை மைதானத்துக்கு நம்ம அப்படியே இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போகலாம். ராதாகிருஷ்ணருடைய மகிமை உங்களுக்கு நான் எல்லாம் எடுத்து சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாம் பகவத் கிருபையில் இருக்கவா தான் ஏற்கனவே. பட் அந்த நேரம் மட்டும்தான் ஆக்டிவாக இருக்குது, அதுக்கப்புறம் அது போயிடுறது. தொடர்ந்து இதே மாதிரி எல்லா ராத்திலையும் எல்லா ஏரியாலையும் வேலூரில் இப்போ ஒரு ராதா கல்யாணத்துக்கு பதில் மாதந்தோறும் ராதா கல்யாணம் நடக்கிற மாதிரி எல்லாரும் முயற்சி பண்ணலாம். அவாவா சக்திக்கு அங்கங்கே பண்ணலாம். அதுக்கு ஏதாவது கைடன்ஸ் ஒன்று நாங்கள் வந்து சொல்லித்தரோம், கூட இருந்து நடத்தி தரோம். இந்த மாதிரி பாகவதரெல்லாம் வந்து நடத்தி தரதுல நம்மளாம் கொடுத்து வச்சுருக்கணும். எல்லாருக்கும் வேலை இருக்குது, எல்லாருக்கும் வேலை இருக்குது, எந்த எதிர்பார்ப்புமே இல்லை. இந்த மாதிரி கிடைக்குமா சொல்லுங்க? சொல்லு. ஒரு மணினா 2 விட்டலாக நம்மளால் கை தூக்க முடியல. நேற்று கார்த்தால் 9 மணிக்கு உட்காந்தவா, ராத்திரி 1 மணி, அதுக்கு முன்னாடி நாள் பஜனை, இப்போ நாளைக்கு போனால் நாளைக்கு பஜனை. அவளுக்கு அவ்வளோ எதுக்கு வர்றான்னா இந்த நாம ஜபத்தை கொண்டு போய் எல்லார்ட்டையும் சேர்க்கணுன்ற ஒரே எண்ணம் தான். எந்த பிரதிபலனும் அவன் பார்க்கறதே இல்லை. அவளால் 4 பேர் கிடைக்கிறது, உங்களால் 10 பேருக்கு கிடைக்கணும். தயவு செஞ்சு நான் ஒரு ஒரு வருஷமும் இங்கே சொல்கிறேன், இந்த ஹால் தான் ரொம்ப தவிர அதுக்கு மேலே வெளியில் கும்பல் வர மாட்டேன்றது. உங்களுக்கு தெரிஞ்சதை 10 பேருக்கு அனுப்புங்க, 10 குரூப்பில் அனுப்புங்க, 10 பேர் கூட்டிகிட்டு வாங்க. அவங்களும் வந்து கிருஷ்ணாராமா கோவிந்தான்னு சொல்லிட்டு போனால் அந்த பலன் உங்களுக்கு தான் கிடைக்கும், உங்கள் குடும்பத்துக்கு தான் வந்து சேரும். அதனால் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். இந்த மண்டலி வந்து 13 வருஷமாக தொடர்ந்து உங்களோட பேர் ஆதரவோட சிறப்பாக என்ன நடந்துருக்கு. மேலும் மேலும் நேற்று பாகவதர் சொன்ன மாதிரி ஒருவேளை இன்னும் நீங்கள்லாம் ஆதரவு கொடுத்தாலுன்னா சிறப்பாக வந்து நடத்தி தந்தால் வருஷத்துக்கு 2 பண்ணலான்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம்.
இதுக்கு எங்கள் கூட வந்து நான் வந்து அது ஒரு கரியாக இருந்து பண்ணும்போது என் கூட மண்டலியில் ஒரு 7 பேர் இருக்கா. இப்போ அவளை அறிமுகம் பண்ணி வைக்கிறேன். அப்புறமா பாகவதரை நாட்ட போகிறேன். பாகவதர் மாங்கல்ய தாரணம் ஆகும். மாங்கல்ய தாரணம் முறிஞ்சு ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்திட்டு எல்லாரும் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு பிரசாதம் வாங்கிட்டு கிளம்பணும். வாசுன்னு இங்கே திருநகரில் இருக்காங்க. எல்லாருக்கும் உங்களுக்கு அறிமுகமானவங்க தான். வேலூர் Gandhi Nagar விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தோட தலைவர். ஒரு ஒரு மாதமும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கே கூப்பிட்றீங்களோ, யார் வீட்டில் கூப்பிட்றீங்களோ, ஒரு வாரம் முன்னாடி சொல்லிவிட்டா அவள் டீம் வந்து உங்களுக்கு எந்த வித காசும் கேட்க மாட்டாங்க. கல்கண்டு சுவாமிக்கு நிவேத்தியம் வச்சா போகிறோம், பாராயணம் பண்ணிவிட்டு அவங்க பாட்டு கிளம்பி வந்துடுவாங்க. ஒரு ஒரு வருஷமும் திருப்பதியில் போய் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க நம்பர் நான் உனக்கு கொடுக்குறேன். யார் வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் கோவில்லையோ வீட்லேயோ பண்ணணும்னா அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்க. ராதாகிருஷ்ணன் சார், இவர் தான் எங்களுக்கு எல்லாருக்கும் மூல காரணமே. இவர் தான் ட்ரெஷரர். இவரால் தான் எங்கள் வண்டி ஓடின்னு இருக்கு. சாய்ராம் கிருஷ்ணன், இவர் எஸ்பிஐலேருந்து ரிட்டையர்ட் ஆனா துரைநாங்க. இவரையும் உங்களுக்கு எல்லாருக்கும் அறிமுகமாக இருக்கும். இபிலேருந்து ரிட்டையர்ட் ஆனால் துரைராஜன்னா எங்களுக்கு இவர் தான் வழிகாட்டி. 73 வயசு ஆகுது, ஆனால் எங் மாதிரி வேலை பார்ப்பார், எங் மாதிரி வேலை பார்ப்பார். லதா, இது லதா, இவங்களும் கோபாலகிருஷ்ணன் நகரில் இருக்க உங்களுக்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்களும் ராதிகா சீனிவாசன். 24 மணி நேரம் பகவத் சேவைன்னு கூப்பிட்டா 24 மணி நேரம் உடனே வருவாங்க, உடனே வருவாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் அந்த சேவை கொடுத்து வச்சிருக்கா. இங்கே உங்களில் எத்தனை பேருக்கு சேவா பண்ண ஆசை இருக்கு? கை மட்டும் தூக்குங்க. யாருக்கெல்லாம் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கக்கூடாது. பகவானுக்கு நான் செய்ய தயார். பட்டம், பதவி, போஸ்டர், போட்டோ கிட்ட எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது. நீ அங்கே போயிட்ட. இவர் ஆளினால் அழகுராஜா பட்டாபி சாஸ்திரிகள். இங்கே நான் வந்து குறிப்பாக வந்து 7-8 பேர் சொன்ன வழிய, இதுக்கு மேலே எங்களுக்கு பாருங்கள் எத்தனை வாலண்டியர் பாருங்க, எத்தனை வாலண்டியர் பாருங்க.
அவர் பேசுறது.
எதுவும் இல்லை, எப்போ கூப்பிட்டாலும் சரி. இந்த பாருங்க, இந்த உட்காந்துருக்காங்க, இவங்க ஒரு வாலண்டியர், அந்த அந்த அம்மா மண்ணி ஒரு வாலண்டியர், எல்லாரும் வந்து சேரும்போது நீங்களும் வந்து சேர்ந்துன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக கொண்டு போகலாம். யார் யாருக்கெல்லாம் சௌரியம் இருக்கோ முடியும்னா அவங்க அந்த நோட் புக்கில் பேரும் மொபைல் நம்பரும் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் உங்களை தொடர்பு கொள்கிறோம். ராதாகிருஷ்ணா பாகவதர்கிட்ட வரட்டுமா? ஆமாம், பாகவதர் வந்து கார்த்திக் பாகவதர் பெங்களூர்லேருந்து வந்திருக்கார்.
அண்ணா வேலூரில் இந்த மாதிரி ப்ரோக்ராம் மெசேஜ் அனுப்புங்க, நான் குறிச்சிக்கிறேன். அண்ணா ஏதாவது வேணுமா, என்ன பண்ணணும் அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் தேதி அனுப்புங்க, நாங்கள் வந்து பண்ணித்தரோம். ஒரே வார்த்தை. அது இப்படியா சொல்கிறது? நம்ம போறாது, போறவே போறாது, போறவே போறாது. ஆமாம், இந்த மாதிரி பாகவதர் கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்தனம் பண்ணி வச்சிருக்கணும். நம்ம எவ்வளோ கொடுப்பனை பண்ணி வச்சிருக்கணும், எவ்வளோ ராத்திரி பகல் நேரம் காலமாக கிருஷ்ணாராமா கோவிந்தா கிருஷ்ணாராமா கோவிந்தா. அவருக்கு வேணும்னா அவர் வீட்டில் உட்காந்து சொல்லிக்கலாம். அவருக்கு வேணும்னா அவர் வீட்டில் ஏன்னா அவருக்கு ஒன்றும் பலன் இல்லை, பைசாவுக்காக வரல அவர். நம்ம கொடுக்குற பைசா இல்லை, ஒன்றுமே இல்லை, அவர் கொடுக்குறதும் இல்லை. அதே மாதிரி அவர் வந்து இப்போ அவள் டீமை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பார். எல்லாரும் அவ மேல் மேலும் சௌக்கியமாக இருக்கணும்னு முகூர்த்தம் நடக்கும்போது நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பிரார்த்தனையாக வச்சுக்கணும். அதே மாதிரி ஆடியோ, சமையல்காரா, இந்த மண்டபத்தை கொடுத்து உதவுற முதலாளி, இதுக்கு பின்னாடி நிறையா உழைப்பு. இந்த இவர் உட்கார்ந்துருக்கார் அசோக்குன்னு பேர், வணக்கம் வேலூர் அப்படின்னு ஒரு சேனல் நடத்துகிறார். அவர்கிட்ட சொன்னால் போகிறோம், எவ்வளோ பைசா, பைசா வேண்டாம், நான் வந்து பண்ணித்தரேன் பகவானுக்காக. அதனால் நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து 13 வருஷமாக அவரே தான் எங்களுக்கு ஆடியோ செட் போட்டுருக்காரு. அதனால் எல்லாரும் வந்திருந்ததுக்கு எங்கள் மண்டலி சார்பாக உங்களை நான் தனியாக பிரிக்கலை, இருந்த போதும் பகவத் பாதத்தில் எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும்னு இந்த நேரத்தை கேட்டுட்டு இதை அப்படியே பாகவதரனாட்ட கொடுக்குறேன். பாகவதரனை அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு மேற்கொண்டு திருமகளை தான்.
நம்ம கிருஷ்ணா சொன்னார், இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பாகவதர் கிடைப்பாரா அப்படின்னு. இந்த மாதிரி பாடுறதுக்கு ட்ரெயின் பண்ண எங்களோட குருநாதர் பிரம்மஸ்ரீ கடையநல்லூர் ராஜகோபால் பாகவதர். இந்த அத்தனை கைத்தட்டும் அவருக்கு தான் சேரும், என்ன சேராது. ஏன்னா அவர் எங்களை இந்த மாதிரி ட்ரெயின் பண்ணலன்னா இன்னைக்கு இந்த இடத்துல நான் உட்கார்ந்துருக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு குருநாதர் நம்ம லைஃப்பில் வந்து நமக்கு பொக்கிஷமாக கிடச்சிருக்கார். நம்ம லைஃப் எல்லாருக்குமே பொதுவாக வந்து தாயார், தகப்பனார், குருநாதர், சுவாமி. ஆனால் நம்ம லைஃப்பில் வந்து ஃபஸ்ட்டு தகப்பனார், அப்புறம் தாயார், அப்புறம் குருநாதர், அப்புறம். ஏன் இதை இப்படி சொல்கிறேன்னா, தகப்பனார் தான் தைரியமாக என்னை வந்து இந்த லைனில் விட்டா, நீ போடா அப்படின்னு என்னை தைரியமாக இந்த லைனில் விட்ட தகப்பனார் வந்திருக்கார்.
தாயாரும் வந்திருக்கா, ரெண்டு பேருமே வந்திருக்கா. நான் ஏன் தகப்பனார் தாயார் அப்படின்னு சொன்னேன்னா, அம்மாவுக்கு எப்போதுமே ஒரு தனி பாசம் பையன் மேலே, அது அடிச்சுக்க முடியாது. அப்பா வந்து நீ தைரியமாக போய் படிடா, மியூசிக் போய் படி, நம்மளை காப்பாற்றும். அம்மாவுக்கு சின்ன ஒரு பாசம் இருக்கும் இல்லையா, மியூசிக் படித்தா என்ன ஆகும், என்ன ஏது, நாளைக்கு கல்யாணம் ஆகுமா, இதெல்லாம் அம்மாவுக்கு இருக்கும் இல்லையா, பெத்த மனசு வந்து அது ஒன்று இருக்கும் இல்லையா. அதனால தான் நான் தகப்பனார் தாயார் இன்னைக்கு ரெண்டு பேருமே ஒரு நிம்மதியாக இருக்கான்னா இந்த நாம சங்கீர்த்தனம் அவளை காப்பாற்றுறது. சரி, இவா ரெண்டு பேர் தான் நமக்கு பொக்கிஷமாக கிடச்சிருக்காருன்னா குருநாதர் அதை விட பொக்கிஷம் நமக்கு. சரி, குருநாதர் பொக்கிஷமாக கிடச்சிட்டான்னா இவா இல்லைன்னா நான் கார்த்திக் பாகவதர் இன்னைக்கு பாடிருக்கவே முடியாது. எல்லாமே டீம் ஒர்க் தான், ஒருத்தரால் எதுவுமே முடியாது லைஃப்பில், டீம் ஒர்க். சரி, இதெல்லாம் ஓகே. நமக்கு வாழ்க்கையில் துணைவியாக அமைஞ்சாலே ஆத்துக்காரி பெரிய பாக்கியம். பஜனைக்கு போங்கோ போங்கோ போங்கோன்னு அனுப்பிச்சுட்றதுனால தானே இவ்வளோ தைரியமாக உட்காந்துருக்கோம் நம்ம. அதனால் இங்கே கல்யாணமான அவாத்து மாமிக்கெல்லாம் நம்ம thanks சொல்லணும். அனுப்பிச்சி வச்சிருக்காளே ஆத்துக்கார, சும்மா ஒரு இது எப்போ பார் பஜனைக்கு போயிருந்தெல்லாம் அவ்வளோதான் முடிஞ்சது. எப்போ பார் சனி ஞாயிறாச்சுன்னா பஜனைக்கு போகிறேன், மண்டே டு ஃப்ரைடேனா ஆஃபீஸு, அப்புறம் எப்போ தான் எங்களை கவனிக்கல் இப்படின்னு கேட்டால் நம்மளோட நிலைமை என்ன ஆகுது? அதனால் இங்கே கல்யாணம் பண்ணிக்கிற அவ ஆத்து மாமிக்கு நம்ம நமஸ்காரம் பண்ணணும். கையை தட்டலாமே, ஆத்து மாமி தானே சொல்லும். சரி, இதாவது பரவாயில்ல, வாத்தியம் இல்லைன்னா பாட்டு எடுவே படாது. நம்ம பிரசன்னா பிரசாந்த் இவ மிருதங்கம் டோல்கி வாச்சாது பரவாயில்ல, நமக்கு சொந்தக்காரா இவ. இவாளுக்கு thanks சொல்கிறத விட அவள் பெத்த தாயார் தகப்பனாருக்கு எங்களோட நமஸ்காரங்க. இந்த மாதிரி குழந்தைகள் கிடைக்கவே கிடைக்காது லைஃப்பில். இவா புண்ணியம் பண்ணிக்கணும், அவள் தாயார் தகப்பனார் புண்ணியம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி குழந்தைகள் அவளுக்கு கிடைச்சதை புண்ணியம் பண்ணிக்கணும். ஃபுல்லாகவே நாம சங்கீர்த்தனத்துக்கோசரமே உழைச்சுன்னு இருக்கா. அதனால் குருநாதர் கிருப்பையில் இவ ரெண்டு பேர் சௌரியமாக இருக்கணும். என்றைக்குமே எனக்கும் வாசின்னு இருக்கணும், எல்லாருக்கும் வாசின்னு இருக்கணும், வேலூருக்கும் அடிக்கடி வந்துட்டு இருக்கணும். சரி, இவா ரெண்டு பேர்னா இன்னொரு நந்திகேஸ்வரர் வந்திருக்கார், சஞ்சித்துன்ற பையன் இங்கே வேலூரில் இருக்கான். நேத்திலேருந்து பிரமாதமாக வாசின்னு இருக்கான். இவா எல்லாம் பரவாயில்லன்னா நம்ம பக்கத்தில் உட்கார்ந்துருக்க நம்ம சேலம் வேதநாராயண் பாகவதர், அவருக்கு தனி மவுஸ், எங்கே போனாலும் அவருக்கு ஒரு தனி ஃபேன்ஸ் இருக்கார். ஏன்னா அவருக்கு டிஎம்எஸ் குரலுன்னு பேர். பெரிய பாகவதரோட பையன் இவர். அவ அப்பா பெரிய பாகவதர் சேலத்தில். அதனால் இவர் கொடுத்து வச்சிருக்கார், அவ அப்பா கிடைக்க, அந்த மாதிரி ஒரு அப்பா கிடைக்க இவர் கொடுத்து வச்சிருக்கார். சரி, இவராவது பரவாயில்ல அப்படின்னா இவ பையன் பெரிய மிருதங்கஸ்டி இன்னைக்கு நாம சங்கீர்த்தனத்துக்கு வாசின்னு இருக்கான். குடும்பமே நாம சங்கீர்த்தனத்துக்கோசரம் தன்னோட லைஃப்பை அர்ப்பணம் பண்ணியிருக்கான். இந்த மாதிரி ஃபேமிலி, இந்த மாதிரி பசங்கள்லாம் கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். பின்னாடி உட்காந்துருக்கவர் ஒயிட்ஃபீல்ட் ஸ்ரீராமண்ணா, பெரிய போஸ்டில் இருக்கார். அவரை பார்த்தா பெரிய போஸ்டில் இருக்கிற மாதிரி தெரியறதா? பெரிய ஐடியில் பெரிய போஸ்டில் இருக்கார். ஆனால் சர்வசாதாரணமாக இங்கே உட்காந்துருக்கார். சரி, இவாலாம் ஓகே, இவா சொந்தக்காரன்னு சொன்னேன். இன்னொரு சொந்தக்காரன் நமக்கு தாய் மாமா, நம்ம சண்முக மாமா. பெங்களூரில் பெரிய போஸ்டில் இருந்து ரிட்டையர் ஆகி நாம சங்கீர்த்தனம் கிட்டத்தட்ட ஒரு 200 குழந்தைல ரெடி பண்ணியிருக்கார் பஜனைக்கு.
ரகுமாயி பஜன் மண்டலி இப்படின்ற ஒரு மண்டலி உருவாக்கி நிறைய இடத்துல அவள் கோயந்தையில் போய் பாடி ஃபுல்லாக அபங்கமாக பாடி அவ்வளோ எல்லாரும் இன்னைக்கு கல்யாணம் ஆகிட்டு க்ஷேமமாக இருக்கார். இவர் ரொம்ப க்ஷேமமாகவே இருக்கார், நிறையா இதெல்லாம் பண்ணின்னு இருக்கார். நமக்கு தாய் மாமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பின்னாடி உட்காந்துருக்கவர் பெரிய போஸ்டில் இருக்கார், வெங்கடேஷ் அப்படின்னு சொல்லிட்டு நங்கநல்லூர் வெங்கடேஷ். இந்த பக்கம் உட்காந்துன்னு இருக்கிறது நம்மளோட கூட பிறந்த தம்பி. இவரும் ஐடியில் பெரிய போஸ்டில் இருக்கார். ஆனால் எல்லாருமே சர்வசாதாரணமாக இருக்காங்க. இங்கே உட்காந்துன்னு இருக்கிறது நம்ம ஹரி, பெங்களூரில் ஒர்க் பண்ணின்னு இருக்கார். வேலூரில் பஜனை இருக்குன்னு சொல்லி வெள்ளிக்கிழமை நைட்டு அகமதாபாத்லேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி பெங்களூரில் 10:30 மணிக்கு தான் இறங்கியிருக்கார். 12:30 மணிக்கு நம்மளோட கிளம்பி வந்துட்டுருக்கார். இதெல்லாம் வந்து ஒரு வெறி, நாம சங்கீர்த்தனத்தில் ஒரு வெறியை தவிர பஜனை பைத்தியம். எல்லாருமே பைத்தியம்னா அந்த மாதிரி இல்லை, பஜனையில் அந்த பிரியம் வந்துருத்துன்னா அது என்னவே இருந்தாலும், மீட்டிங் இருந்தாலும் ஆஃபீஸ் இருந்தாலும் ஆன்லைனில் ஒர்க் பண்ணிட்டு இவெல்லாம் வந்துருவா பஜனைக்கு. அந்த மாதிரி ஒரு இது. அங்கே உட்கார்ந்துருக்கவர் வந்து நம்ம ராமகிருஷ்ணன். இங்கே ஹார்மோனியம் வாசிச்சாரே அவரோட அப்பா. எல்லாமே வந்து இன்னாரோட பையன் இன்னாரோட பையன் வரும். ஆனால் சத்சங்கத்து வந்ததுக்கப்புறம்தான் இவரோட அப்பா இந்த பையனோட அப்பான்றது அந்த பையன் மூலமாக அப்பாவுக்கு பேர் போகும். அவரும் பெரிய இன்ஃபோசிஸில் பெரிய போஸ்டில் இருக்கார். இந்த பையன் வாசித்தவன் ஹரிசங்கர். நம்மக்கிட்ட ஹார்மோனியம் படிப்பான், பாட்டு படிக்கிறான். போன வாரம் இதே ஞாயிற்றுக்கிழமை நம்ம தாம்ராஸ் நங்கநல்லூரில் பஜன் காம்படிஷன் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு 18 ஸ்கூல் பார்ட்டிசிபேட் பண்ணால் நம்ம டீம், இவன் அந்த டீமில் இருந்தால் இவ தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கி பஜனை காம்படிஷனில்.
அதாவது இந்த மாதிரி பசங்கள்லாம் ரெஸ்ட்டே கிடையாது. போன வாரம் 7 மணிக்கு கார்த்தால நங்கநல்லூர் சங்கர கணேஷ் மண்டலிக்கு வந்தவா சாயங்காலம் 6 மணி வரைக்கும் அங்கே உட்காந்துட்டு 6:30 மணிக்கு நம்ம நாம சங்கீர்த்தனம் அங்கே பஜனை பாடி ப்ரைஸ் வாங்கி உடனே கால் டாக்ஸி தனியாக புக் பண்ணிட்டு குரோம்பேட்டில் வந்து பஜனை அட்டன் பண்ணி நைட்டு 11:30 மணிக்கு ஆற்றுக்கு போய் அடுத்த நாள் ஸ்கூல் போயிருக்கான், எக்ஸாம் அடுத்த நாள். அதனால் இந்த குழந்தைக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம். இங்கே இருக்கிற அத்தனை பெரியவாவும் இந்த குழந்தை நிறைய ஆசீர்வாதம் பண்ணணும், நிறைய வாசிக்கணும், நிறைய பாடணுன்றது எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணணும். பெரிய thanks நம்ம மைக் அண்ணாக்கு. சேகர் அண்ணா வாங்கோ, பெரிய கைத்தட்டு கொடுக்கணும். நீங்கள்லாம் இவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ணலாம். அவர் ஒரு கீயை வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிட்டாருன்னா நம்ம வாய்ஸ் க்ளோஸ், வாசிக்கிறது க்ளோஸ். அதனால தான் என்றைக்குமே நாங்கள் எங்கே போனாலும் மைக்காரில் மட்டும் நாங்கள் பகச்சிக்கவே மாட்டோம், அரவணைச்சிப்போம்.
ஆமாம்.
ஏன்னா அவர் ஒரு வயரோ இல்லை ஒரு கீ அப்படி முடிச்சிட்டாலும் நம்ம சோழி முடிஞ்சு பாடவே முடியாது. அதனால் அவர் க்ஷேமமாக இருக்கணும்னு நம்ம பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இதெல்லாம் இருந்தாலும் வேலைக்கு வேலைக்கு நமக்கு ருசியாக சாப்பாடு போடுறாளே அவளுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு நம்ம தரணும். நம்ம வேலூரில் லீடிங் கேட்டரர் கிரிதர் அண்ணா, அவரை வந்து என்னென்னா அவர் அவ்வளோ சுவையாக பண்ணுறாரா, சாப்பிட்டுட்டு பாட முடியறதில்ல. பொங்கல் எல்லாம் வந்து அப்படியே அப்படி பேஸ்மெண்ட் போட்டுடுறாரு க்ளீனாக, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் அவரும் க்ஷேமமாக இருக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அன்னதான பிரபுவே,
எப்பா அன்னதான பிரபுவே போடு.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அதனால தான் அவர் சொல்கிறார் அந்த மாதிரி.
ஜோர் ஜோர்.
இப்பேற்பட்ட சத்சங்கம் கிடைக்கிறதுக்கு எல்லோருமே கொடுத்து வச்சிருக்கணும். சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்வம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்வம். இந்த சத்சங்கம் கிடைச்சா நமக்கு எல்லாமே நல்லதாகும். இந்த பாகவத அத்தனை பேர் அவர் பாகவதர் சொன்ன மாதிரி பஜனைக்காகவே எல்லாரும் அர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கோம். வாங்கோ, அத்தனை பேருக்கும் நமக்கெல்லாம் டெய்லி பார்த்து பார்த்து வேளா வேலைக்கு சாப்பாடு தயார் பண்ணி போடுறார். அவள் போடலன்னா நாம் இங்கே இப்படி நிம்மதியாக உட்காந்துருக்க முடியாது. பஜனை அவா கேட்காட்டாலும் அங்கே நமக்காக பண்ணி போடுறா. பெரிய உத்தம பாகவதர் அவெல்லாம்.
அன்னதான பிரபுவே சரணமையப்பா.
சரணமையப்பா. மேற்கொண்டு.
நம்ம கூட நேத்திக்கு அம்பாள் பாட்டு பாடினானே சபரீஷ், அவனும் க்ஷேமமாக இருக்கணும். அவன் சில காரணங்கள்னால ஊருக்கு கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் இவ்வளோ சௌரியமாக ஏசியில் உட்காந்துன்னு இருக்கோமே, இந்த மண்டபத்துக்கு நம்ம ஒரு thanks சொல்லணும். இந்த மண்டபம் ஓனருக்கு பத்ரிநாத் வந்திருக்காரா? பத்ரிநாத் அண்ணா வந்திருக்காரா? அவருக்கு நம்ம இந்த தருணத்தில் thanks சொல்லிக்கிறோம். எல்லாத்துக்குமே ஒரு ஆட்ட நாயகன் இருப்பார். கிரிக்கெட், இந்தியா கிரிக்கெட்னா தோனி கேப்டனாக இருப்பார். அந்த மாதிரி இத்தனை பேர் இங்கே கூடியிருக்கேள் அப்படின்னா நம்ம கிருஷ்ணா அண்ணா காரணம். கிருஷ்ணா அண்ணாவும் அவாத்து மாமிக்கு நம்ம thanks சொல்லணும். பெரிய கைத்தட்டு கொடுக்கலாமே, அவ்வளோ தூரம் எடுத்து பண்ணின்னு இருக்காருன்னா நம்ம வந்து கிருஷ்ணா அண்ணாவும் சரி அவளோட டீம்
டீம்
என்றைக்குமே பகவானோட கிருப்பையிலும் சத்குருநாதன் கிருப்பையிலும் சௌரியமாக இருக்கணும். இந்த வேலூர் ராதா கல்யாணம் 13வது வருஷமாக இப்போது 200 வருஷம் வரைக்கும் இந்த கல்யாண மகோத்சவம் போயிட்டே இருக்கணும் அப்படின்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்த வீடியோண்ணா அசோக் அண்ணா,
ஜூம் பண்ணுங்க.
இவர் வீடியோ மட்டும் எடுக்கலை,
கூடவே பாடுறார் அவர்.
நாமாவளியும் போது கை தட்டின்னு பாடிந்தார். ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் நான். அதனால் அவரும் சௌரியமாக இருக்கணும்.